அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நானும் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் ஒரு பாசிட்டிவான அப்ரோச்சுங்க. ஹமாஸ் தரப்புலேருந்து கொஞ்சம் இறங்கி வந்திருக்காங்க. ஓரளவுக்கு நாங்கள் மக்களோட உயிர்களை காப்பாற்ற வேண்டியது எங்களோட பிரதான கடமை. பொலிட்டிக்கல் ரீதியான ப்ரெஷர் இன்னொரு பக்கம் இருந்தாலும் நாங்கள் இறங்கி வரோம்னு சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் Isreal தரப்புலையும் இறங்கி வந்திருக்காங்க. மேபி ஆல்மோஸ்ட் ரீச் ஆகிடும். அதாவது ரம்லானுடைய நோன்பு ஸ்டார்ட் பண்ணுறதுக்குள்ளார இந்த அக்ரிமெண்ட் வந்துருன்ற அப் நம்பிக்கையில் இருக்கிறது. ஸோ அதை பற்றின ஒரு டீட்டெயில். அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி பாகிஸ்தானுடைய ஒரு கோரிக்கை, ஜி டுவெண்ட்டியில் இணைய போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. பிரிக்ஸ் கூட்டமைப்பில் அப்ளை பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. காஷ்மீர் பற்றின ஒரு சில விஷயங்களை பேசியிருக்காங்க. ஏன்னா புதிய பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் அவர்கள் வந்து புதுசாக பதவி ஏற்றுக்கிட்டார் இல்லையா, அதுக்குன்னு ஒரு சில டைலாக்லாம் இருக்குல்ல. ஸோ இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு அது மேட்ச் ஆகுமா ஆகாதா என்ன அப்படின்றத பார்த்துட்டு மற்ற இருக்கக்கூடிய Ukraine அப்டேட்டையும் நம்ம பார்த்துடலாம். நம்ம வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். பாகிஸ்தானில் ஷெபாஸ் ஷெரீப் அவர்கள் வந்து பதவி ஏற்றுக்கிட்டாங்க புதிய பிரதமராக. புதிய பிரதமராக பதவி ஏற்றதுக்கப்புறம் ஐஎம்எஃப் கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் வச்சுட்டாங்க. என்னென்னா எங்களுக்கு இது மாதிரி ஃபண்டிங் அர்ஜென்ட்டாக தேவைப்படுதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, அதை தாண்டி இப்போதைய நிலைமைக்கு பாகிஸ்தான் பொறுத்த வரைக்கும் ஐஎம்எஃப் தான் ஒரே வழியா, அப்படி இல்லைன்னா சீனா கிட்ட வாங்குவாங்க, மற்ற நாடுகள்கிட்ட வாங்குவாங்க. ரெண்டு பிரதான ஆப்ஷன் இருக்குது கண்ணு முன்னாடி. ஒன்று என்னென்னா ஜி டுவெண்ட்டி நாடுகள்கிட்ட ஒருங்கிணைந்து ஒரு சில ஃபண்டிங் ரிசோர்ஸை வந்து ஈஸியாக கிளைம் பண்ணலாம். ரெண்டாவது என்னென்னா பிரிக்ஸ் கூட்டமைப்பில் ஈஸியாக ஃபண்டிங் ரிசோர்ஸை கிளைம் பண்ணுறதையும் தாண்டி ஒரு சில விஷயங்களை நம்ம தேடி வாங்கிக்கலாம். அதனால் இந்த ரெண்டு கூட்டமைப்பில் இணையணும்னு சொல்லிட்டு ரொம்ப பிரதானமாக முடிவெடுத்திருக்காங்க. முதல் டைலாக்கே அதுதான். ஃபஸ்ட்டு டைலாக் என்னென்னா ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளார நாங்கள் ஜி டுவெண்ட்டி கூட்டமைப்பில் நாங்கள் இணைய போகிறோம், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை, நாங்கள் நிச்சயம் இணைந்துடுவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக ஜி டுவெண்ட்டி அப்படின்றது ஏசிய நாடுகளுக்காக உருவாக்கப்பட்டது. இதில் பங்களாதேஷ், பாகிஸ்தான்லாம் அதில் கிடையாது. பாருங்கள் எந்தெந்த நாடுகள் இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. ஜி டுவெண்ட்டியில் Argentina, Australia, Brazil, Canada, China, France, Germany, India, Indonesia, Italy, Japan, Mexico, Republic of Korea, Russia, Saudi Arabia, South Africa, Turkey, U K, U S, European Union, African Union. இதில் குறிப்பாக ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பதில் உருவாக்குறாங்க. ரெண்டாயிரத்தி எட்டில் பிரதிநிதித்துவப்படுத்துகிறாங்க. ஒவ்வொரு நாடும் தலைமை தாங்கணும்னு சொல்கிறாங்க. எந்தெந்த துறையில் வளர்ச்சி பெறணும் அப்படின்னா health, agriculture, energy, environmental, climate change and anti corruption, இது எல்லாத்துலேயும் நம்ம வளர்ச்சி பெறணுன்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்தியாவில் நடந்தது. அப்படி இந்தியாவில் நடக்கும்போது ஆப்பிரிக்கா யூனியனை இணைக்கணும்னு சொல்லிட்டு இந்தியா ஒருமித்த கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. அந்த கருத்துக்கு எல்லாருமே ஓடி வந்து ஓகே, யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கல. ஒரு நாடு இணைய இணையணும் அப்படின்னா எந்த நாடுமே எதிர்ப்பு தெரிவிக்காமல் இருக்கணும். இதில் நான் ஏன் இவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ இந்தியா வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது ஜி டுவெண்ட்டியில். ஏன் அப்படின்னா, நேற்று ஷெபாஸ் ஷெரீப் அவர்கள் காஷ்மீரை சுதந்திர நாடாக அனௌன்ஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு அறிவிப்புமே நேற்று கொடுத்துருக்காங்க. அவங்க பா பாராளுமன்றத்தில் இதை பற்றி முக்கிய விவாதமும் வந்து பேசியிருக்காங்க. அப்போ காஷ்மீரை தனி நாடு, தனி சுதந்திர நாடாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது இங்கே இந்தியா அக்செப்ட் பண்ணுவாங்களா, எதிர்ப்பு தெரிவிப்பாங்களா அப்படின்றத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. பட் நாங்கள் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே சேர் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இந்தியாவுக்கு இப்போ ஒரு நல்ல ஒரு பிரதான வாய்ப்பு கிடச்சிருக்கு. என்ன வாய்ப்புன்றது நான் இன்னொரு டைம் சொல்கிறேன் நான். இப்போ இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, பிரிக்ஸ் கூட்டமைப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கான அப்ளிகேஷனும் பாகிஸ்தான் போட்டாங்க. இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இணையிறது மட்டும் இல்லை, already Brazil, Russia, India, China, South Africa இருக்காங்க. புதுசாக U A E, Saudi Arabia, Ethiopia, Egypt, Iran எல்லாமே அஃபிஷியல் மெம்பர் ஆஃப் பிரிக்ஸ். இதில் குறிப்பாக ஆயிலோட கண்ட்ரோல் வந்து நம்மக்கிட்ட நாற்பத்தி மூணு பர்சன்ட் வந்து பிரிக்ஸோட கூட்டமைப்பில் இருக்குது. அட் ப்ரெசன்ட் பிரிக்ஸோட கூட்டமைப்பு ஜி செவனை விட மிகப்பெரிய அளவுக்கு பொருளாதார மண்டலமாக வலுப்பெற்றிருக்கிறது. சரி, இதை நான் தற்பொழுது இப்போ சொல்வதற்கான இன்னொரு காரணங்கள் இருக்கிறது. சவுதி அரேபியா, அல்ஜீரியா, குவைத் இவங்க மூணு பேர் என்ன பண்ணிட்டாங்க, வாலண்டியரியாக ஆயில் ப்ரொடக்ஷனை இப்போ ரெடியூஸ் பண்ண போகிறாங்க மறுபடியும். ஸோ இந்த ப்ரெஷர் வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து கொண்டு வராங்க. ஆக்சுவலாக ஏற்கனவே ஆயில் எக்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் சவுதி அரேபியா கொஞ்சம் டாலரை ரெடியூஸ் பண்ணிவிட்டு இந்த பக்கம் சீனா கிட்ட அவங்க நாணயத்துலேயும் இந்தியா கிட்ட வாங்குறாங்க. சவுதி அரேபியா மட்டும் இல்லை, Iran கிட்ட நம்ம அப்படி தான் வாங்குகிறோம். சுற்றி இருக்கக்கூடிய பிரிக்ஸ் கூட்டமைப்பில் ஓரளவுக்கு தனி நாணயம் உருவாக்கலை அப்படின்னாலும் அமெரிக்க டாலரை வந்து அவாய்ட் பண்ணிட்டு தாங்கிறாங்க. இப்போ நான் என்ன இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு அப்படின்னா, இப்போ இந்தியா வந்து ஒரு ப்ரெஷரை கொடுக்கலாம் சீனாவுக்கும் Russia வுக்கும். பிரிக்ஸ் கூட்டமைப்பில் நாங்கள் பாகிஸ்தானை இணைக்கிறதுக்கு எந்த அப்ஜெக்ஷனும் தெரிவிக்கலை அப்படின்னா எங்களை யூஎன்எஸ்சியில், அதாவது யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் நிரந்தர உறுப்பினராக்குவதற்கு நீங்கள் அப்போ ஒப்புதல் கொடுங்க, நாங்கள் பண்ணுறோன்னு இருப்பாங்க, சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா தொடர்ந்து இதுவரை இந்தியாவுக்கு நிரந்தர அங்கீகாரம் கிடைப்பதற்கான, நிரந்தர நாடுகளுக்கான அங்கீகாரம் கிடைப்ப கிடைப்பாதற்கு கிடைக்காததற்கான காரணங்கள் என்னென்னா, சீனா தாங்க பெரிய அளவுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டுக்கிறாங்க. மீதி எல்லா நாடுகளும் ஒப்புதல் கொடுத்துட்டாங்க, இல்லை சீனா ஓடி வந்து வீட்டு அதிகாரத்தை கொண்டு வந்து தடுக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அமெரிக்கா பெரிய ப்ரெஷர் கொடுத்தாலும் இப்போ இந்த இரண்டு பொன்னான வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு இந்தியாவுக்கு. ஜி டுவெண்ட்டிலையும் பிரிக்ஸ்லேயும் நாங்கள் பாகிஸ்தானை சப்போஸ் சேர்த்தணும் அப்படின்னா நீங்கள் இது முதல்ல இது கொடுங்கன்னு சொல்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் அதையும் தாண்டி இதில் இணைவதற்கான காரணம் என்னென்னா, பொருளாதார ரீதியாக அடுத்த மண்டலத்தை நம்ம உருவாக்கணும்னு நினைக்கிறாங்க பாகிஸ்தான். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் பாகிஸ்தானுடைய கோரிக்கை வந்து நிறைவேறுமா நிறைவேறாதா. பட் இன்றைக்கி பெரிய ஒரு ஹைலைட்டான டாபிக் இதுதான் இருக்குது. ஜி டுவெண்ட்டியில் பாகிஸ்தான் இணைய போகிறதா, அப்போ இந்தியாவுடைய முடிவு என்னவாக இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. அப்போ பிரிக்ஸில் கூட்டமைப்பில் ஏற்கனவே இருக்கக்கூடிய அல்ஜ அர்ஜென்டினா கொஞ்சம் அந்த பக்கம் தள்ளி போயிருக்கிறது, ஒரு சில முடிவுகளை எடுக்க முடியாமல் தடுமாறிட்டு இருக்கிறாங்கன்ற மாதிரியான அரசல் புரசலான செய்திகள் வருகின்ற வேளையிலே பாகிஸ்தான் ஓடி வந்து இணைந்திருக்கிறது. ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம். இப்போ நம்ம ஏன் இது ஆக்சுவலாக கடைசியாக தான் பேசலாம்னு நினச்சேன், முதல்ல பேசிட்டேன். இப்போ நம்ம மிக முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, இஸ்ரேலுக்குள்ளே என்ன நடக்கிறது. இஸ்ரேலுக்குள்ளே இன்றைக்கி காலையில் பார்த்தோன்னா ஒரு இரநூத்தி எழுபத்தி ஏழு ட்ரக்குக்கு மேலே இஸ்ரேலினுடைய இராணுவம் முழுமையாக வெரிஃபை பண்ணிவிட்டு ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, ட்ரக்கை உள்ளே போயிட்டு மனிதாபிமான அடிப்படையில் உதவிகளை கொடுக்கலாம் அப்படின்னு இன்றைக்கி முதல் ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. ஸோ இதுவரை அதாவது வார் நடந்ததுக்கப்புறம் இதுதான் ஹையஸ்ட் நம்பர் ஆஃப் ட்ரக்கு உள்ளே போகுது, தைரியமாக போகலாம், நாங்கள் ப்ரொடெக்ஷன் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இஸ்ரேலினுடைய இராணுவ பாதுகாப்போட மக்களுக்கு விநியோகம் செய்வதற்கு ட்ரக்கு உள்ளே போகுது, இரநூத்தி எழுபத்தி ஏழு ட்ரக்கு. ஒன்று பாயிண்ட் நம்பர் ஒன்னா. பாயிண்ட் நம்பர் டூ என்ன அப்படின்னா, ஹமாஸ் தரப்பில் குறிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு. ஆக்சுவலாக நாங்கள் இந்த அலெக்ஸா ஃப்ளட் ஏன் ஆரம்பித்தோம், எங்களுக்கான அங்கீகாரங்கள் கிடைக்கணும், அங்கீகாரங்களை தனி நாடுக்கான கோரிக்கை அதை வலியுறுத்தி தான் போனோம். ஆனால் அது பொலிட்டிக்கல் ரீதியாக நாங்கள் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா நாங்கள் வின் பண்ணல அப்படின்றத அவங்களே சொல்லியிருக்காங்க. அச்சீவ்மெண்ட் ஏதாவது அடைஞ்சதா அப்படின்னா அதற்கான அச்சீவ்மெண்ட்டும் பெரிய அளவுக்கு இல்லை. ஸோ அதனால் நாங்கள் நெகோசியேஷனை உட்காடுறோம். ஆக்சுவலாக நாங்கள் அச்சீவ்மெண்ட் அடையிற வரைக்கும் தான் எங்களோட டார்கெட்டு. பட் எங்கள் மக்களோட ரத்தத்தை நாங்கள் இழக்க விரும்பலை. நாங்கள் ஃபுல்லாக மக்களை நம்பி இருக்கிறனால, மக்களை டிபெண்ட் பண்ணி இருக்கிறதுனால நாங்கள் ஃபுல் ஃப்ளெக்சிபிளாக இருக்கோம். என்ன கோரிக்கை வைக்கிறாங்களோ அதுக்கான முழு கோரிக்கைகளும் நாங்கள் வைக்கிறோம். ஒன்றே ஒன்று, சுற்றி இருக்கக்கூடிய அரபு நாடுகள் மக்களோட பசியை போக்குவதற்கு, பட்டினியை போக்குவதற்கான உத்தரவாதத்தை எங்களுக்கு அளிக்கணும் அப்படின்ற ஒரு அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் கொண்டு வந்திருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு பிக் பிக் மூமெண்ட்டு. சின்வார் தரப்புலேருந்து கூட என்ன சொன்னாங்கன்னா, எகிப்து வந்து கொஞ்சம் ஸ்லோ பண்ணுறாங்க, ரம்லான் ஸ்டார்ட் பண்ணுறதுக்குள்ளார நாங்கள் கொண்டு வரணுன்ற மாதிரி நாங்கள் பிளானில் இருந்தோம், பட் எகிப்து ஸ்லோ பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லப்பட்டது. ஸோ அங்கேயுமே சின்வார் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, கொஞ்சம் ப்ரெஷர் கொடுக்குறாங்க, சீக்கிரம் முடிக்கலாம் இந்த டீல் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு மாற்றம் வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றம். இங்கே மட்டும் இல்லை, இஸ்ரேல்லையுமே வந்து மாற்றம் ஏற்பட்டிருக்கு. இஸ்ரேலில் மிக முக்கியமான பொ பொறுப்பில் இருக்கக்கூடிய, அதாவது இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் பர்சனுடைய ஸ்போக் பர்சன் டேனியல் ஹகாரி அவர்கள் வந்து ரிசைன் பண்ணியிருக்காங்க. இவர் டிஃபென்ஸில் செகண்டு பொசிஷனில் இருக்கிறாங்க. அது இல்லாமல் இன்னொரு ஒரு மினிஸ்டர் நெதன்யாகு அவர்களோட ஒப்புதல் இல்லாமல் அமெரிக்காவுக்கு போகிறாரு, அங்கே போயிட்டு பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. கமலா ஹாரிஸ் அவர்கள் மிகப்பெரிய அளவுக்கு ப்ரெஷர் கொடுக்குறாங்க இஸ்ரேலுக்கு, நீங்கள் கண்டிப்பாக அமைதிக்கான ஒப்பந்தத்தில் ஈடுபட்டே ஆகணுன்றாங்க. பைடன் அவர்கள் ரெண்டு மூணு நாளாக இவரோட ஃபோனை வந்து எடுக்கவே இல்லையா, யார் நெதன்யாகு அவர்களை. இப்போ லவ்வர்ஸ் ரெண்டு பேரும் கோச்சிக்கிட்டா ஃபோன் எடுக்காம விட்றாங்களே, பல டைம் இவரும் ரிங் பண்ணி ரிங் பண்ணி விட்டுருக்கிறாரு, இல்லை கட் பண்ணி கட் பண்ணி கூட விட்டுருக்கிறாரு ரிங்கு. ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு அறிகுறிலாம் கொடுப்பாங்கல்ல, ஒரு ரெண்டு மூணு ரிங்கு மிஸ் கால் கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் கால் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணாராம். அப்போ கூட பைடன் எடுக்கலையாம். ஸோ இந்த முறிவின் காரணமாக நம்ம ஏதாவது பேச்சுவார்த்தையில் ஈடுபடலாமான்ற எண்ணம் வந்திருக்கிறது. எதிர்கட்சிகள்கிட்ட இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் எல்லாமே இங்கே ரொம்ப பிளவில் இருக்காங்க. ஒரு ஆளுங்கட்சியில் ஒரு ஒற்றுமை இல்லை அப்படின்ற ஒரு செய்தி பரவலாக வந்து கொண்டிருக்கிறது. ஹமாஸ் தரப்புலையும் கொஞ்சம் விரக்தி ஆகிட்டாங்க, வேறு வழி இல்லை, மக்களுக்காக நாங்கள் இறங்கி வரணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இரண்டு மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் அடுத்த ஒரு பாசிட்டிவாக வரும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். நிச்சயம் அமைதிக்கான ஒப்பந்தத்தில் ஈடுபட போகிறாங்கன்றக்கான அறிகுறிகள் அப்படியே தென்படுகிறது. ஏன்னா அப்படி இல்லைன்னா இரநூத்தி எழுபத்தி ஏழு ட்ரக்கு அவ்வளோ சீக்கிரம் Isreal உள்ளே விட்டுருக்க மாட்டாங்க, எல்லாமே உள்ளே விட்டுட்டாங்க. சரி, அப்படி இருந்தும் ஹெஸ்போல்லாவுக்குள்ளே என்ன நடக்க நடக்கிறதுனா, ஹெஸ்போல்லா இன்றைக்கி காலையில் அதை ரெண்டு சைடுலேருந்து Isreal லேருந்து இன்ஃபில்ட்ரேட் ஆக, அதான் உள்ள ஊடுருவ ட்ரை பண்ணாங்க. அந்த தாக்குதலை முறியடிச்சோம், நாங்கள் பெரிய தாக்கல் நிகழ்த்தினோம்னு சொன்னாங்க. பட் Isreal தரப்பில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்லை இல்லை, எங்களுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் சைட் ஒன்று இருந்தது, அந்த இடத்துலையும் இல்லை ஆன்டிடாக் மிசைல்ஸ் பக்கத்துலேயும் ஒன்று விழுந்து வெடித்திருக்கிறது. அதில் குறிப்பாக ஃபாரினர்ஸ் ஒருத்தர் வந்து விழுந்துட்டாங்க, அதாவது தாய் நேஷனலுடைய பர்சன் ஒருத்தர் வந்து இறந்துருக்கிறாரு, மீதி ஏழு பேர் வந்து காயமடைந்திருக்கிறாங்கன்ற பகுதியை வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. நான் காலையில் ஒரு ரெண்டு நாளாக உங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். ரெண்டு நாளானா நேற்றிருந்து அதுக்கு முன்ன நாள்லேருந்து கூட சொல்லியிருக்கேன். ஹெஸ்போல்லா பேரன் கொஞ்சம் முக்கிய பொறுப்பில் இருக்கிறாரு. அவர் காரில் இன்னொருத்தரோட பயணிக்கும் போது நேற்று நேற்றுனா அது இரவு நம்மளுக்கு ஒரு நாள் முன்னாடியே வந்துடும். Isreal துல்லிய தாக்கல் நடத்தியிருக்கிறது. கரெக்டாக அந்த கார் ஃபுல்லாக எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் ஹெஸ்போல்லாவுடைய பேரன் இறந்து விட்டாங்க. ஆனால் இது வரைக்கும் இன்னுமே அனௌன்ஸ் பண்ணாமல் இருக்காங்க. ஆனால் உறுதிப்படுத்திய தகவல்கள் ஃபுல்லாக வந்து லெபனான்லேருந்து வந்திருக்கிறது, ஃபுல்லாக வந்திருக்கிறது. ஸோ ஹெஸ்போல்லானுடைய தலைவர் நஸ்ரல்லா அவர்கள் ஒரு ஃபீலிங்கில் இருக்கிறார், தனது பேரனை வந்து இழந்து விட்டார் அப்படின்ற மாதிரி வந்து தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. இது அங்கே இருக்கக்கூடிய முழுமையான தகவல். இப்போ நம்ம நேராக எங்கே போகலான்னா Ukraine விஷயத்துக்கு போயிடலாம். ஜெர்மனியுடைய வெளியுறவு தூதரகத்தை தூதரகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிக்கு Russia சம்மன் அனுப்பி வந்து உடனடியாக விளக்கம் கொடுங்க, எப்படி நீங்கள் இந்த மாதிரி வந்து கிரீமியா பிரிட்ஜை பேசலாம்னு சொல்லிட்டு கூப்பிட்டு அவசர அவசரமாக அசிங்க அசிங்கமாக பேசி அவரை வந்து வெளியே அனுப்பிச்சிருக்கிறாங்களாம். இப்போ என்ன ஏதுன்னு பேசிட்டு வாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்களாம். ஜெர்மனியை வந்து ஏன்னா அவர் வெளியே வரும்போது ரொம்ப அப்படி மூஞ்சி தொங்க போட்டுன்னு வந்தார், உள்ளே போய் வந்து பயங்கரமாக திட்டு வாங்கிட்டு வந்தார் அப்படின்னு நம்ம போடுறாங்க மீடியாவில். ஆனால் நிச்சயமாக அப்படிலாம் அப்படி பேசியிருக்க மாட்டாங்க. அந்த ஒரு ஸ்லாங்கில் இருந்தனால உங்களுக்கு நான் அப்படி சொல்கிறேன் நான். அதே மாதிரி ஜெர்மனியும் கொஞ்சம் விசாரணை தொடங்கிட்டாங்க. கொஞ்சம் ரைட்டு, கொஞ்சம் விசாரணை ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்காங்க. நார்த் கொரியானுடைய வெப்பன் முப்பது பர்சன்ட்டுக்கு மேலே, அதாவது வடகொரியானுடைய ஃபேக்டரி இருக்கு இல்லையா, முப்பது பர்சன்ட்டுக்கு மேலே அவங்கக்கிட்ட ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி இல்லை, டோட்டலாக காலி ஆகிடுச்சு. ஆக்சுவலாக சும்மா எல்லாம் வதந்திங்க அப்படின்னு சொல்லிட்டு தென்கொரியா சொல்லியிருக்காங்க. அதாவது Russia வுக்கு பெரிய அளவுக்கான ஆயுதங்களை கொடுத்து பயங்கரமாக பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்களே, அட போங்க, அவங்கக்கிட்ட கரண்ட்டும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, அவங்க எப்படிங்க அவ்வளோ ஆயுதங்கள் கொடுப்பாங்க, எல்லாம் ஃபேக்குங்க அப்படின்னு தென்கொரியா வந்து திடீர்னு இன்றைக்கி உள்ளே ஓடி போய் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்தை நம்ம நோட் பண்ணோம். இதற்கு முன்னாடி எப்படியெல்லாம் வடை சுட்டுட்டு இருந்தாங்க.
இந்த வாயில் வடை சுடுறது அப்படின்னா வந்து உங்களுக்கு ஃபேமஸாக இப்போ தமிழகத்தில் ரொம்ப பெருமையாக இது பெரிய அளவுக்கான டைலாக் போயிட்டுருக்குல்ல இந்த டைலாக்கு. ஸோ இந்த அளவுக்கு சொல்லிட்டு நார்த்து கொரியா பெரிய ஆயுதங்கள் கொடுத்துட்டாங்க, அதில் பாதி வெடிக்கலை, இல்லை அதை வச்சு தான் தாக்கல் நடத்துகிறாங்கன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு திடீர்னு தென்கொரியா ஓடி வந்து அட போவாங்க, முப்பது பர்சன்ட் மேலே அவங்ககிட்ட ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி இல்லை, கரண்ட்டு இல்லை, ஒன்றும் இல்லை, அவங்கக்கிட்ட தேவையான ரா மெட்டீரியலும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, இல்லை சுத்தமாக இல்லை, நம்பிக்கையே இல்லைங்க, போங்க அந்த பக்கம் அப்படின்னு சொல்லி முடிச்சு வச்சுட்டாங்க. சரி, ஆப்ரஹாம் டேங்குக்கு வந்த சோதனை. ஏற்கனவே லெப்பார்டு டூ டேங்க் வந்து ரொம்ப கொஞ்சம் அடி வாங்கிட்டு Ukraine ஏ வேண்டாம் சாமி போதுன்ட்டாங்க. இன்று காலையிலிருந்து வீடியோ பதிவுகள் வைரலாக வந்திருக்கிறது. அவடியுகா பகுதியை தாண்டி அமெரிக்காவுடைய ஆப்ரஹாம் டேங்கை சுட்டு வீழ்த்தப்பட்டதாக, கிட்டத்தட்ட இது வந்து மூணாவது டேங்க் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க Russia தரப்பிலிருந்து. Ukraine Ukraine எடுத்து பாருங்கள், ஜெர்மனி மறுபடியும் ஒரு தடவை ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, யார் எந்த ப்ரெஷர் கொடுத்தாலும் நாங்கள் டவுரஸ் மிசைல்ஸை நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்படி தான்ப்பா பில்டப் கொடுத்தீங்க, லெப்பார்டு டேங்கை கொடுக்க மாட்டேன், அதை பண்ண மாட்டேன் அப்படின்லாம் சொல்லி கடைசியில் கொடுத்தீங்க. ஒரு பெரிய பில்டப் கொடுத்து அதுக்கு ஒரு அப்படிங்க அப்பா என்ன வெப்பனாக இருக்கும் அப்படின்னு பார்த்தாங்க. இப்போ டவுரஸு கொண்டு வந்துட்டாங்க. இப்போ டவுரஸ் வந்து கண்டிப்பாக நாங்கள் கொடுக்க மாட்டோம், அது பெரிய பாதிப்பு ஏற்படுற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒரு விஷயத்தை உலகத்துக்கு சொல்ல விரும்புகிறோம். உலகத்திலே அமே ஜ இது ஜெர்மனியில் இருக்கக்கூடிய ப்ரொடக்ஷன் தான், அதாவது வெப்பன் ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்கல்ல, அதுதாங்க அதிகம் அமெரிக்காவோட. வருஷத்துக்கு நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஆர்டிலரி செல்ஸ் நாங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணுறோம் இருபத்தி நாலு எண்டுக்குள்ளார. ஆனால் அமெரிக்கா கிட்டே நாலு லட்சத்தி முப்பதாயிரம் தான் ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க. ஸோ அந்தளவுக்கு ஆயுத வளர்ச்சியை கொண்டு போயிட்டுருக்குறோன்னு இருக்காங்க. ஆக மொத்தம் உலகத்தில் இதுக்கப்புறம் வந்து எந்த கம்பெனி இருக்கோ இல்லையாங்க, ஆயுத உற்பத்தியோட கம்பெனி வந்து நிச்சயம் பிரதான ஒன்றா இருக்கும். சாப்பாடு மீதி எல்லாத்தையும் தாண்டி, IT company மீதி எல்லாத்தையும் தாண்டி இதுக்கப்புறம் என்னென்னா ஆயுதம் ப்ரொடக்ஷன் பண்ணுறது தான் பிரதான நோக்கமாக இருக்குன்றதுல தெள்ள தெளிவாக தெரியுதுங்க. அதே போல் ஃப்ரான்ஸுமே வந்து ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, அடுத்த வருஷம் எண்டுக்குள்ளார நாங்கள் எந்தெந்த டேட்டில் என்னென்ன கொடுக்க போகிறோம்னு சொல்லி ஒரு நீண்ட நெடிய ஒரு லிஸ்ட்டை ஒன்று, மளிகை சாமான் லிஸ்ட்டை ஒன்று கொடுத்து ஒரு ஜெராக்ஸ் ஒன்று கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. நீங்களும் ஒன்று வச்சுக்கோங்க, அப்பப்போ கரெக்டாக டேட் என்ன வருதான்னு மட்டும் பாருங்கள், சும்மா சும்மா சொல்லாதீங்க, ஃபீல் பண்ணாதீங்க, போங்க போங்க கோட்டசாமி போங்கன்ட்டாங்க. மூணு நாடுகள் பின்லாந்து, ஸ்வீடன், நார்வே வரலாற்றிலே இல்லாத அளவுக்கான மிகப்பெரிய இராணுவ ட்ரில் எக்ஸசைஸ், அதாவது குறிப்பாக நேட்டோ நாடுகளிலிருந்து Russia வுக்கு எதிராக பண்ணிகிட்டு இருக்காங்க. இருபதாயிரம் ட்ருப்பு, நூறு ஏர்கிராஃப்ட்டு, ஐம்பது ஷிப்பு வச்சு மிகப்பெரிய அளவுக்கான ஒரு வார் ப்ரிப்பரேஷன். இந்த வார் ப்ரிப்பரேஷன் எதுக்காகனா, திடீர்னு Russia உள்ளே போயிடுச்சுன்னா நம்ம திடீர்னு எப்படி தாக்குறது அப்படின்றதுக்காக திடீர்னு இப்போ இந்த எக்ஸசைஸ் பண்ணுறாங்க. இந்த திடீர் எக்ஸசைஸ் எதுக்காகனா, இனி எங்களுடைய பலத்தை நீங்கள் பார்க்க போகிறேன்னு இருக்காங்க. அதாவது இதுவரை எந்த நாடுமே இந்த அளவுக்கு பண்ணதில்லைன்றாங்க. இருபதாயிரம் வீரர்கள், நூறு போர் விமானங்கள், ஐம்பது கப்பல்கள் அட்டட்ட அப்படியே தெறிக்க விடுறன்ற இருக்காங்க. பின்லாந்து, ஸ்வீடன், நார்வே நடக்கட்டும் நடக்கட்டும். சரி, பிலிப்பைன்ஸ் அமெரிக்கா கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிட்டாங்க, ப்ளீஸ் எங்களை காப்பாற்றுங்க, முடியல.
சீனா வந்து எங்களை வந்து ரொம்ப வரதட்சணை கொடுமை பண்ணுறாங்க, வேறு வழி இல்லை, எங்களை வந்து காப்பாற்றுங்க. இந்த வரதட்சணை கொடுமை தான் ரொம்ப ஃபேமஸாக இருக்குல்ல, அதனால் நான் சொல்கிறேன் நான். இந்த மாதிரியான கொடுமை வந்து எங்களால் தாங்க முடியல. இதுக்கப்புறமும் நீங்கள் taiwan ஐ நோக்கியே சப்போர்ட் பண்ணாதீங்க, எங்களும் கொடுன்னு இருக்காங்க. நீங்களே ஆதாரத்தை பாருங்களேன். இங்கே பாருங்கள், இங்கே பிலிப்பைன்ஸ் இருக்கா, மேலே ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்டு சின்ன ரவுண்டு இருக்கா, அதில் பாருங்கள் பிலிப்பைன்ஸா, அது பக்கத்தில் பாருங்கள் அந்த சிவப்பு கலர்லாம் அந்த பார்டர் வரைக்கும் வந்துட்டு அப்படியே ரிட்டர்ன் போயிருக்கா. அது இல்லாமல் இன்னும் கொஞ்சம் கீழே பாருங்கள், அந்த பிலிப்பைன்ஸ் பார்டரில் வந்துட்டு சாட்டி ஏர்பேஸ்லேருந்து சூஷி ஏர்போர்ஸ்லேருந்து லிங்ஸி ஏர்போர்ட்ஸ்லேருந்து எல்லா இடத்துலையும் இப்படி சுற்றி சுற்றி வந்து பக்கத்துலேயே வந்து பயங்கரமாக மிரட்டி வச்சுருக்கிறாங்க. இப்போ பிலிப்பைன்ஸு பிலிப்பைன்ஸு கட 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 நடுங்கிட்டு இருக்காங்க. நேற்று தான் ஆஸ்திரேலியா கிட்ட கூப்பிட்டு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. ஜப்பானும் தயார் நிலையில் இருக்கிறது. இப்போ ஒன்றே ஒன்று அமெரிக்கா தான் வழி. ஆக மொத்தம் பாரு, taiwan ஐ பெருசாக மிரட்டுவாங்க மிரட்டுவாங்கன்னு பார்த்தா கடைசியில் இங்கே ஓடி வந்து பிலிப்பைன்ஸை பயங்கரமாக மிரட்டிகிட்டு இருக்கிறாங்களே. சரி பார்க்கலாம், நம்ம ஒரு வழியாக அந்த வீடியோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். மிலை மிகப்பெரிய ஒரு முடிவு எடுத்திருக்கிறார், நாடே பாராட்டியிருக்கிறது. மூன்று விஷயத்தை ரொம்ப போல்டான முடிவு எடுத்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஸ்டேட் மீடியா, அரசாங்க மீடியா வந்து ஒரு சில ஜேர்னலிஸ்ட்டு ஒரு சில பத்திரிகைகளை தனக்கு சார்பாக விலைக்கு வாங்குவாங்க. எப்படி வாங்குவாங்க அப்படின்னா, அரசாங்கம் பொறுத்த வரைக்கும் அரசாங்க விளம்பரங்கள் கொடுப்பாங்க. அரசாங்க விளம்பரங்கள் கொடுக்கறனால அந்த பத்திரிகைகள் அரசாங்கங்களை புகழ்ந்து பேசும், ஈஸியாக அந்த ஜேர்னலிஸ்ட்டை வந்து விலைக்கு வாங்கிடலாம். இது நம்ம இந்தியாவிலையும் பொருந்தும், பிஜேபிக்கும் பொருந்தும், எங்கள் டிஎம்கேவுக்கும் பொருந்தும். கரெக்டாக நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அரசாங்கம் முதல் பக்கம் ஃபுல்லாக கொடுக்கறனால பெரிய வருமானம். அதனால் அவ்வளோ சீக்கிரம் பத்திரிகைகள் ஏன் ஆளுகின்ற அரசாங்கத்தை அப்படியே கொஞ்சம் அப்படியே அனுசரித்து அப்படியே கொஞ்சம் பெருமை பேசிட்டு போகிறாங்கன்னா மெயின் காரணம் அதுதான் காரணம், காசு வரணுன்றதுக்காக. அதனால் என்ன பண்ணுறாங்க, இனிமேட்டு எந்த ஒரு கவர்மெண்ட்டுமே வந்து இந்த மாதிரி ஆடு வந்து கொடுக்கவே கூடாது. அதை மொதல் பேன் அப்படியே நிறுத்து, காசு கட்டிங்கு ப்ளஸ் வந்து நம்முடைய புகழ் அவங்க பாடணும்னு அவசியமே கிடையாது அப்படின்னா மொதல் முடிவு. ரெண்டாவது முடிவு என்னென்னா, ஸ்டேட் ஏஜென்சி டிஇஎல்ஏஎம்னுடைய நியூஸை வந்து டோட்டலாக க்ளோஸ் பண்ணுங்கன்ட்டாங்க. மூன்றாவது என்ன அப்படின்னா, குறிப்பாக அந்த ஸ்டேட் இன்ஸ்டியூட், அதாவது அரசாங்கம் சார்ந்த நிறுவனங்கள்லாம் வந்து டிஸ்கிரிமினேஷன், ரேசிசம் இது போன்ற நிகழ்வுகள் இருக்குமானில் நாங்கள் வந்து பேன் பண்ணிடுவோன்ற இன்னொரு அறிவிப்புமே வந்து கொடுத்தாங்க. இந்த மூணு அறிவிப்பு மிலை அவர்களை புகழ்ந்து தள்ளுறாங்க. சே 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 இவர் அல்லவா மனிதர், நார்மலாக எல்லா மனிதனும் நம்மளை புகழ்ந்து பேசணுன்றதுக்காக தான் பத்திரிகைகள் விரும்புவாங்க. அப்படியேப்பட்ட பத்திரிகைகளே தேவையில்ல இழுத்து மூடுங்கள் அப்படின்னு சொல்லும்போது இவர் அல்லவா அதிபர் அப்படின்னு புகழ்ந்து தள்ளிட்டு இருக்காங்கப்பா மிலை அவர்களை. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுது தெரியல. ஃபைனலாக ஒரே ஒரு வீடியோ பதிவோட முடிக்கிறேன். இந்த வீடியோ பதிவு எதை நோக்கி செல்கிறது இந்த உலகம்? அந்த அம்மா அந்த பையனுக்கு கிட்டத்தட்ட பாருங்கள் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வயசு கூட வரல. ஆனால் அந்த பையன் டிரான்ஸ்ஜெண்டரை விரும்புகிறான்றதுக்காக நாங்கள் வந்து அவரை மாற்றிட்டோம் அப்படின்னு பெருமையாக டிக்டாக்லேயே மற்றலேயே வந்து போட்டிருக்காங்க. நாலு மூணு குழந்தைகள்லேருந்து நாலு குழந்தைகள் நான் மாற்றிட்டேன். அவங்க வந்து அவங்களுக்கு ட்ரிங்க்னா என்னென்னு தெரியாது, ஸ்மோக்குனா தெரியாது, டேட்டோன்னு என்ன தெரியாது, பான் பார்த்ததில்ல, ஆனால் அவங்க மாறணும்னு நினைக்கிறாங்க, ஜெண்டர் மாறணும்னு நினைக்கிறாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக அஞ்சு வயசு வரைக்கும் இருந்தாங்கன்னா இந்த இமேஜ் உடனே கீழே போட்டிருந்தாங்க. சிகரெட் வேணுமா அஞ்சு வயசு நோணும், பீர் வேணுமா அஞ்சு வயசு உனக்கு கிடையாது, கார் வேணுமா அஞ்சு வயசு தொடக்கூடக்கூடாது, ஆனால் ஹார்மோன் சேஞ்ச் பண்ணணுமா அஞ்சு வயசு தானே ஒன்றும் பிரச்சனை இல்லை, வா வா நீ கரெக்டான வயசு தான்ற மாதிரி. இது எதை நோக்கி செல்கிறது இந்த உலகம்? அஞ்சு வயசுலேயே எல்ஜிபிடிக்யூ வந்து மாற்றணும்னு நினைக்கிற இந்த உலகம், அது பெற்றோரே அம்மாவே ஓடி வந்து மாற்றணும்னு நினைக்கிறாங்கன்னும் போது இந்த உலகம் வேறு ஏதோ பாதையை நோக்கி அடுத்த ஒரு இருபது வருடங்களில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வெஸ்டர்ன் நாடுகள் உருவாக்க திட்டமிட்டிருக்கிறது. செயற்கை குழந்தையை நோக்கி தான் நூறு பர்சன்ட் ரெடியாக இருக்காங்கன்றது தெள்ள தெளிவாக தெரியுது. ஸோ இதை பற்றின காணொலி ஏற்கனவே போட்டேன், ரொம்ப பேச வேண்டாம். அதாவது ஹார்மோன் வளர்ச்சின்றது ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் தாங்க தெரியும் உடம்புல இருக்கக்கூடிய மாற்றங்கள். அதுக்கப்புறம் ஒன்றும் அது வேறு வழி இல்லை, அதை நம்ம தவறுன்னு சொல்ல முடியாது. ஆனால் நான் சொல்கிறது என்னென்னா, அதுக்காக அஞ்சு வயசில் ஆறு வயசுக்குள்ள குழந்தை என்ன ஒரு ஹார்மோன் மாற்றம் வந்துடும், என்ன ஒரு ஜெண்டர் டிரான்ஸ்ஃபர் வந்துடும்னு எனக்கு தெரியல. அந்த அம்மா பெருசாக ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்காங்கன்ற ஆதங்கத்தில் நான் சொல்கிறேன் நான் உங்ககிட்ட. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.